Hi, welcome to Siva M one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம முடக்கத்தான் கீரையை பற்றி ஒரு டீட்டெயிலாக அலசி ஆராய்வோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முடக்கத்தான் கீரை வந்து சித்த மருத்துவத்தில் அபரிவிதமான பயன்களை கொண்ட ஒரு சிறப்பான ஒரு கீரை தான் முடக்கத்தான் கீரை. கீரையில் விட்டமின்களும் தாது உப்புகளும் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளன என்பதை நாம் அறிகிறோம். முடக்கத்தான் கீரை தொடர்ந்து உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிராந்தி, பத் பாதவாதம் போன்ற நோய்கள் குணமாகின்றன. வாயு தொல்லையுடையவர்கள் முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். கீரையை நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்ப்போம். முதல்ல எடுத்த உடனே பூண்டு வந்து முதல்ல நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது புளி வந்து ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து தேவையான அளவு ஊற வச்சுக்கலாம். இது என்னென்னா நம்ம பார்த்திங்கன்னா ரசம் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இப்போ நாங்கள் டிஸ்பிளேயில் காமிச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மிளகாய், அது இது வந்து நீட்டு மிளகாவும் இருந்தாலும் பரவாயில்ல, குண்டு மிளகாவும் இருந்தாலும் பரவாயில்ல, சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, அதன் பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம் தான், ரசத்துக்கு தே ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, பச்சையாக ஒரு நார் நாராக இருக்குல்ல, இது என்னென்னா அதோட தண்டு கூட நமக்கு பயனுள்ளதாக அமையிறதுனால முதல்ல கீரையும் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் அதை தண்டும் எடுத்துக்கிட்டோம். இது எல்லாமே நம்ம தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஏற்கனவே காமிச்ச அந்த சீரகம், அதுக்கப்புறம் மிளகு, பச்சை அது காஞ்ச மிளகா, இது எல்லாமே நம்ம காமிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமானது பெருங்காயத்தூள் இதில் நம்ம சேர்த்துக்கணும். அதை ஏன்னா முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முடக்குவாதத்தை நமக்கு வந்து ஒன்றுமே இல்லாத பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்னென்னா இந்த கீரை மட்டுமே. முடக்கத்தான் கீரை ரசம் வந்து எப்படி நம்ம செய்யலான்றது வந்து செய்முறையாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நமக்கு தேவையான அளவு எண்ணெய், அதாவது எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா பவராக இருக்கும் அப்படின்றது குறிப்பிட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி தான் கடுகு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பச்ச காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதன் பிறகு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் அந்த தக்காளி, இது எல்லாமே ஒன்றா சேர்த்து கிரைண்ட் பண்ணதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் இந்த மூட்டு வலி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி எலும்புக்கு நடுவில் சவ்வு தேய்மானம் ஆகிறதுனால இந்த மூட்டு வலி வருது. அந்த மூட்டு வலி இதை குணப்படுத்துறதுக்கு இந்த ஒரு முடக்கத்தான் கீரை மட்டுமே நமக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. நம்மளுடைய கண்ணு முன்னாடியே நிறைய இந்த மாதிரி முடக்கத்தான் கீரையிலேருந்து எல்லா கீரையுமே நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும். பட் ஆனால் அதை நம்ம பயன்படுத்துறதில்ல. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதிகப்படியான ஒரு சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலை தேடி ஓடிட்டுருப்போம். அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி அதாவது நமக்கு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த மாதிரி மருந்துங்களை வந்து நம்ம பயன்படுத்தினாலே போதும். இதைத்தான் நமக்கு வந்து டேப்லெட்டில் இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அரைச்சி அதை வந்து டேப்லெட்டாக மாற்றி நமக்கு அதை பணமாக விற்பனை பண்ணுறாங்க. இது நமக்கு ஃப்ரீயாகவே இலவசமாகவே கிடைக்குது இல்லையா? இதை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? இந்த முடக்கத்தான் கீரை வந்து கடைசியாக இப்போ இந்த இலைகள்லாம் வச்சுருக்கோம். அந்த இலைகளை வந்து இப்போ ப இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து சளிக்கோ இருமலுக்கோ ரசம் வைப்பீங்க இல்லையா, அதே மெத்தடு தான் இது. அந்த ரசம் வைக்கிற அதே பொசிஷனில் நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக இந்த கீரையை வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. அப்படி பண்ணும்போது தான் நம்ம அந்த கீரையோட சாறு எல்லாமே அந்த ரசத்தோட மிக்ஸ் ஆகி நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டுட்டு புளி கரைசலை நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீரை மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொதிக்க விடாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொதிக்க விடாமல் நுரைச்சி பொங்கி வரும்போதே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எதனாலன்னா அதோட பலன் வந்து நல்லா நிறைவாக நமக்கு கிடைக்கும். அந்த பச்சை வாசனைலாம் ஏற்கனவே நம்ம வந்து வதக்கும் போதே போயிட்டுருக்கோம். அப்போ வந்து எப்போவே ரசம் வைக்கும்போது கடைசி டைமில் நம்ம கொதிக்க விடாமல் அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லாவும் இருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஓரளவு பொங்கி வரும். அந்த பொங்கி வர சுச்சுவேஷனை நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம எதிர்பார்த்து இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நம்மளுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்தடையும். இது போன்ற அதிகப்படியான வீடியோக்களை நாங்கள் தினமும் வெளியிட விரும்புகிறோம். உங்கள் நல்லாதரவுடன் ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக எந்த நோயும் உங்களை அண்டாது. நல்ல நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். வணக்கம்.